அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So fifth police commission வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவல்துறையில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம சிஎம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பரிந்துரை ஒரு ஆணையம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ நாலாவது ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் என்ன பண்ணுவாங்க, ஆணையம் அமைப்பாங்க. நிறைய ஆணையங்கள் சொல்கிற கருத்துக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. இப்போ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணாமல் எக்ஸாம் பேட்டர்னே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணது கம்மிங் எஸ்ஐக்கு வருமா அப்படின்னா கட்டாயம் வராது. நூறு சதவீதம் என்ன ஆகாது, வராது. நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்ச்சியாக ப்ரிப்ரேஷன் என்ன பண்ணலாம், பண்ணிகிட்டு இருக்கலாம். இதான் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ இப்போ அதாவது இந்த ஃபிஃப்த்து கமிஷன் சப்மிட் பண்ண ரிப்போர்ட் இன்றைக்கி தான் இது என்ன இருக்கும், ஹாட் டாப்பிக்காக இருக்கும். இன்னொரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த்து கமிஷனை என்ன பண்ணுவாங்க, போலீஸ் கமிஷனே மறந்துடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கணும், தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கப்ப கான்ட்ரவர்சிக்கு உள்ளானோம் அப்படின்னா நம்ம படிக்கிற இது குறைஞ்சிரும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாமல் தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் ஸ்டார்ட் பண்ணுங்கள். Coming two thousand twenty five S I நோட்டிஃபிகேஷனில் ஏற்கனவே உள்ள எக்ஸாம் பேட்டர்ன் தான் இது. வந்து பரிந்துரை தான். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த பரிந்துரை எப்படி இருக்குது அதுவும் என்ன பண்ணுவோம், நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். ஃபஸ்ட்டு ஓப்பன் கோட்டாவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. ரெண்டு எக்ஸாம், ஏற்கனவே ரெண்டு எக்ஸாம் தான். tamil எலிஜிபிலிட்டி இருந்துச்சு, ஜென்ரல் ஸ்டடீஸ் தனியாக இருந்துச்சு, ரெண்டு ரெண்டு எக்ஸாம் தனியாக இருந்துச்சு. இதுவும் தனித்தனியாக இருந்துச்சு. அந்த எக்ஸாம் ஒரே நாளாக நடந்துச்சு, இந்த எக்ஸாம் வெவ்வேறு நாளாக நடக்கும். புரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் ஒரு நாள் நடக்கும், ப்ரிலிமினரி எக்ஸாமு. அதில் பாஸ் பண்ணவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டாவது மெயின் எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் part one, part two, part த்ரீன்னு இருக்குது. என்ன பார்ட் டூ, பார்ட் ஒன்று பார்ட் டூ சேம். இப்போ பார்ட் ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், tamil மீடியம் படித்தவங்க tamil சூஸ் பண்ணிக்கலாம், புரியுதா உங்களுக்கு? பார்ட் டூ படித்து இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க இங்கிலீஷ் மீடியம் என்ன பண்ணலாம், நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று பார்ட் ஒன்னில் ஒன்று tamil மீடியம் அல்லது இங்கிலீஷ் மீடியம், இது ரெண்டும் சேம் தான். மொத்தம் ப்ரிலிமினரி எக்ஸாமில் part one, part two, part three. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்ட் ஒன் பார்ட் டூ தான். ஏன்னா tamil மீடியம் படித்தவங்க tamil மீடியம் எழுத போகிறாங்க, இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க இங்கிலீஷ் மீடியம் எழுத போகிறாங்க. இப்போ group four எக்ஸாம் நடக்குதுல்ல, அதுதான் group four எக்ஸாமில் பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க? குரூப் ஃபோர் எக்ஸாமில் tamil மட்டும்தான். குரூப் டூவில் பார்த்தோம் அப்படின்னா, குரூப் டூ இன்டர்வியூ நான் இன்டர்வியூவில் பார்த்தோம்னா அதில் tamil மீடியம் ஸ்டூடெண்ட் tamil சூஸ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணலாம், இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து ஓவராலாக என்ன பண்ணுவாங்க, கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிறது நம்ம tamil மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுறது. அடுத்து பார்ட் த்ரீயில் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது மார்க்கு, ஐம்பது கொஷின். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது மார்க்கு ஐம்பது கொஷின். டோட்டலாக ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா நூறு கொஷின். ஓகேவா? அதில் இந்த பார்ட் த்ரீயில் அப்ஜெக்டிவ் டைப்பு ஜிகே இருபது மார்க்கு, கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல் ஒரு டென் மார்க்ஸு, மேக்ஸு ரீசனிங் வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ். ஓகேவா? இந்த பார்ட் த்ரீயில் நம்ம எடுத்துக்க மார்க்கை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமுக்கு என்ன பண்ணுவாங்க, அலோவ் பண்ணுவாங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ ஃபிசிக்கலுக்கு பார்த்தோம்னா ஒன் is to five ரேஷியோவில் கூட்டம் ஆகணும். அப்போ இந்த பார்ட் த்ரீயில் அவங்க ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, one is to ten or one is to twenty, அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து என்ன பண்ணுவாங்க, மெயின் எக்ஸாமுக்கு அனுப்புவாங்க. ஸோ இதில் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்ட் பி ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் என்ன பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் வந்து கூப்பிடுவாங்க. இதுதான் ரெண்டாவது எக்ஸாம், மெயின் ரிட்டன் எக்ஸாம். இதில் பார்த்தோம்னா பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இதில் என்ன இருக்குது, பார்ட் ஒன் பார்ட் டூ இருக்குது. இந்த பார்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூவில் tamil எலிஜிபிலிட்டி பேப்பர் இருக்குல்ல, translation English to Tamil translation பண்ணுறது, தமிழ்லேருந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது, அந்த பேப்பர். இது பார்த்தோம் அப்படின்னா hundred marks three hours morning நடக்கும் ஆர் ஈவினிங் நடக்கும். பார்ட் டூ பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டிகிரி லெவல் டிஸ்கிரிப்டிவ் டைப், அதான் ரொம்ப முக்கியமானது, நல்லா தெரிஞ்சுங்க. எஸ்ஐ எக்ஸாமுக்கு மெயின் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்கிரிப்டிவ் டைப், அப்ஜெக்டிவ் டைப் கிடையாது. என்ன கிடையாது, டிஸ்கிரிப்டிவ் டைப் அப்படின்னா த்ரீ மார்க்ஸ் இருக்கும், ஃபைவ் மார்க்ஸ் இருக்கும், சிக்ஸ் மார்க் இருக்கும். எத்தனை மார்க் பார்த்தீங்கன்னா எழுபது மார்க்கு, மூணு மணி நேரம். ஓகேவா? இந்த பார்ட் ஒன்று என்ன பண்ண என்ன பண்ணால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நம்ம என்ன பண்ணோம், மார்க் எடுக்கணும். அது மார்க் எடுத்தால் தான் நம்ம பார்ட் டூ என்ன பண்ணுவாங்க, வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. நம்ம பார்ட் டூவில் எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதுதான் cut off, final cut off. இந்த பார்ட் டூவில் எழுபதுக்கு நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம், அடுத்து ஃபிசிக்கல், அடுத்தது இன்டர்வியூ, அடுத்தது ஸ்பெஷல் மார்க். புரியுதா உங்களுக்கு?
அப்போ எந்த அளவுக்கு நம்முடைய ஸ்டாண்டர்டு வந்து மாறுது அப்படின்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு குரூப் டூ லெவலில் இதுதான் குரூப் டூ எக்ஸாமும் நம்முடைய preliminary exam same. Tamil medium தமிழில் எடுத்துக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், ஜிகே tamil அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின் மூணு மணி நேரம். இது ஒரு நாள் எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் எழுதிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்த பிறகு one is to twenty or ten ரேஷியோவில் என்ன பண்ணுவாங்க, நம்மளை மெயின் எக்ஸாம் போடுவாங்க. மெயின் எக்ஸாம் ரெண்டு exam, paper one paper two. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? பார்ட் ஒன் பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ. பேப்பர் ஒன்றில் பார்த்தோம்னா அதுக்கே சிலபஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூணு மணி நேரம் நூறு மார்க்கு. அதில் translation, precis writing, hints development தமிழில் இருக்கும். இந்த Tamil to English translation, English to Tamil translation, இது அஸ் யூஸ்வல் குரூப் டூ மெயின்ஸுக்குள்ள சிலபஸ். இது என்ன சொல்லணும் புரியுதா உங்களுக்கு? அப்புறம் நம்ம எந்த அளவுக்கு படிக்க போகிறோம் படிக்கணும் அப்படின்னா குரூப் டூ மெயின்ஸ் லெவலுக்கு நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். tnpsc க்கும் tnusrb க்கும் எந்த வித சேஞ்சஸும் கிடையாது. இதில் ஒரு கீ பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த expertise of T N P S C may be sought by T N U S R B to conduct the descriptive part of the written examination recommended by the commission. புரியுதா உங்களுக்கு? tnpsc யில் எப்படி மெயின் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே வல்லுநர் குழு அடிப்படையில் என்ன பண்ணணும், tnusrb யில் கண்டக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் எக்ஸாம் நடந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். tnusrb si அப்படிங்கிறத என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் மறந்துடுவாங்க. இது இந்த பதிவு எதுக்கான பதிவு அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம வாழ்நாளே வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு மைல்கல். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லா படிங்க. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ இந்த மாற்றங்கள் வந்து இவங்க கமிஷன் பரிந்துரை கொடுத்துட்டாங்க. அது இதை ஒரு வல்லுநர் குழு என்ன பண்ணுவாங்க, ஆராய்வாங்க. tnusrb லேருந்து சில கருத்துக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. இது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு முக்கியமானது எஸ்ஐக்கு முக்கியமானது உடற்தகுதி தேர்வு, அந்த பதினஞ்சு மார்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன் tnpsc ஸ்டூடெண்ட்டு நிறைய பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, group four குரூப் டூ படிக்கிறவங்க எஸ்ஐ எழுதுறாங்க. கிடைக்கிற நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, ஃபிசிக்கல் பண்ணி நிறைய பேர் பாஸ் பண்ணிடுறாங்க. இதனால கட் ஆஃப் அதிகமாகுது. அதனால் எஸ்ஐக்கு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சப்போஸ் நோட்டிஃபிகேஷன் வருது, இருபத்தி ஏழில் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அந்த தேர்வுகள் எப்படி வேணாலும் என்ன பண்ணலாம், நடக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போகிற எக்ஸாம் என்ன தான் நமக்கு எப்போதும் உள்ள பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்னில் பாஸ் பண்ணிவிடுங்க எப்படியாச்சும். ஓகேவா? ஸோ இதை வச்சு என்ன பண்ண வேணாம், நீங்கள் வந்து பதட்டம் அடைய வேணாம். அது இல்லாமல் இனிமேல் வர்ற போலீஸ் எக்ஸாமுக்கு குவாலிஃபிகேஷன் டுவெல்த்தாக மாற்ற போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்தாக மாற்றணும். இது எல்லாமே என்னது, இப்போ உதாரணத்துக்கு சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸுக்கு எஸ்ஐக்கெலாம் என்ன பண்ணணும், அடிப்படை ஊதியத்தை கிரேட் பே மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரேட் பே மாற்றிடுவாங்களா? உடனே மாற்றிடுவாங்களா சொல்லுங்கள்? வாய்ப்பு குறைவு. அதே போல் தான் இந்த இதுவும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு குறைவு. எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் கம்மிங் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க, தீவிரமாக படிங்க. அவ்வளோதான் சொல்ல வேண்டியது. இது இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நீங்கள் தீவிரமாக படிக்கணும், இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.